ஹாய் மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்து இன்றைக்கி நைட்டு சோறு தான் வச்சுருக்கோம். சோற்றுக்கு வந்து மூணு தக்காளி, நாலு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு முட்டை. இதை வச்சு முட்டை சட்னி எப்படி செய்வோம்னு சொல்லி நம்ம பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இதை வந்து அழகா நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். இப்படி நைஸாக கட் பண்ணிக்கணும். அடுத்து பூண்டு கொஞ்சம் கட் பண்ணிக்குவோம். இந்த பச்சை மிளகா ஒன் ஒரு மிளகா பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சோண்டு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அப்பளமும் வடையும் பொரிச்சிட்டு குழம்பு தாளிச்சுக்கலாம். அந்த முட்டை சட்னி தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் வெங் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஏன்னா நம்ம அப்பளம்லாம் பொரிக்கணும்ல. அப்பளமும் வடையானும் போட்டு பொரிச்சிருவோம். அழகாக பொரிச்சிட்டோம். இப்போ தான் எண்ணெய் வெங்காயத்தை போட்டுருவோம். இந்த பக்குவத்தில் இந்த மிளகாவும் பூண்டையும் இதில் போட்டுருவோம். போட்டு அதையும் வதக்கிடுவோம். நல்லா வதக்கி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு, கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பக்குவத்தில் நம்ம தக்காளியை போட்டுடணும். தக்காளி அரிஞ்சு வச்சோம்னா அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டணும். தக்காளி வதங்குறது வரலாம் நம்ம சோறு வடிச்சு விட்டுணும். தக்காளி இந்த பதத்தில் இருக்கும்போது இவ்வளோ கல் உப்பு, இந்த கல் உப்பு போட்டு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். சீக்கிரம் வதங்கும்ல, அப்போதான் சீக்கிரம் சீக்கிரம் ஆகும். வதங்கிருச்சு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்களேன். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நல்லா வதங்கின இந்த பக்குவத்தில் இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் மூணு தூள் இதில் வச்சுருக்கேன். மூணையுமே அப்படியே போட்டுருவோம். போட்டு அதை ஒரு நல்லா கிண்டிட்டோம்னா இந்த இது வந்து ஈஸியான இது, சீக்கிரமாகவும் ஆகும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் அவசரத்துக்கு செய்யணும்னா இது மாதிரி செஞ்சிருங்க. செஞ்சு இந்த இதில் வந்து முட்டை அவிச்சு உரிச்சு போட்டுக்கலாம். இல்லை முட்டை பொத்து ஊற்றி செஞ்சோம்னா முட்டை சட்னியாக இருக்கும். இது நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் நான் இதை இது பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சிச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மணம் வந்துருச்சு, வாசமனமாக இருக்குது. கொதிக்கும் போதே நல்லா வாசமனமாக இருக்குது பாருங்க. நல்லா கொதிக்கும். முட்டையை உடச்சி ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். உடச்சி ஊற்றி சும்மா அப்படி உடச்சி விட்ருவோம். உடச்சி விட்டு இப்படி இந்த இப்படி ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு ஊற்றி தின்னாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இது எல்லாத்துக்குமே இந்த இது சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அழகாக இருக்கா பார்க்க. மல்லித்தலையை போடுவோம். மல்லித்தலையை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். சூப்பராக இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சுட சுட சோறு, நல்லா சூடு பறக்க ஆவி பறக்க சோறு, கூட முட்டை சட்னி வருதா, வடையம், அப்பளம், அப்பளமும்.